ஒரு அம்மா வீட்டுக்காரருக்கு சாப்பாடு வச்சிருக்கு. சாப்பாடை வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டு இருக்கும்போது இந்த அம்மா புலம்ப ஆரம்பிச்சிருக்கு. ஃபங்க்ஷன் நாளும் சமைக்கணும், ஃபங்க்ஷன் இல்லாட்டாலும் சமைக்கணும், பிறந்த நாள் நாளும் சமைக்கணும், பிறந்த நாள் இல்லாட்டாலும் சமைக்கணும், லீவு நாளும் சமைக்கணும், லீவு இல்லாட்டாலும் சமைக்கணும், உடம்பு சரி இருந்தாலும் சமைக்கணும், இல்லைனாலும் சமைக்கணும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சமைக்கணும், வாழ்க்கையே ஒரே சலிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரரை பார்த்துருக்கு. வீட்டுக்காரர் அவர் பாட்டுக்கு இதை கண்டுக்காமல் சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே கோவத்தில் குழம்பு கரண்டி தூக்கி அவர் மேலே எரிஞ்சு, ஏதாவது சொல்லுதா பாரு, பதில் சொல்லுதா பாரு, எரும மாடே பதில் சொல்ல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வீட்டுக்காரர் இரு இரு இந்த ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மிச்சம் இருந்த ரெண்டு வாயும் சாப்பிட்டுட்டு சொன்னாராம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சமைக்கிற உனக்கே இவ்வளோ சலிப்பாக இருக்குன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உன் சமையலை சாப்பிட்ற எங்களுக்கு எவ்வளோ சலிப்பாக இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கிறோமா, நமக்கு வாய்ச்சது இதுதான் அப்படின்ட்டு நாங்கள் சகிப்புத்தன்மையோடு போகிறது இல்லையா, அந்த மாதிரி சகிப்புத்தன்மையோடு இரு அப்படின்னாராம்.